ஒரு பிள்ளை பெற்றினால் ஒரு மனைவி ரட்சிக்கப்படுவாள் என்பதை விளக்குங்கள் ஒரு பிள்ளை பெறுவதனால் மனைவி ரட்சிக்கப்படுவதில்லை ஆனால் இப்பொழுது ஒரு நிமிடம் முதலாம் தீமுத்தையு ரெண்டு எட்டுக்கு திருப்புவோம் பிள்ளையை குறித்து வேதாகவும் என்ன கூறுகிறது என்று நாம் காண்போம் இப்பொழுது அது ஒரு கத்தோலிக்க உபதேசம் என்பதை நான் உணர்கிறேன் ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதன் மூலம் ஒரு ஸ்திரீ ரட்சிக்கப்படுகிறாள் என்று கத்தோலிக்கன் கூறுகிறான் ஆனால் நாமோ அதை நான் விசுவாசிப்பதில்லை முதலாம் திமுத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து தொடங்கி இப்பொழுது சற்று நேரம் படிப்போம் சரி கவனியுங்கள் ஸ்திரீகளும் தகுதியான வஸ்திரத்தினாலும் தங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் நாம் அதை கேட்க வேண்டியதில்லை நாம் கேட்க வேண்டுமா இதை கேளுங்கள் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தன்னுடைய மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பட்ட வஸ்திரத்தினாலாவது சகோதரரே நான் உங்களுக்கு எங்கு உதவி செய்கிறேன் என்று நான் நம்புகிறேன் ஒவ்வொரு நாளும் அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை புது தொப்பிகள் அணிவது போன்றது உங்களுக்கு புரிகிறதா அது கிறிஸ்தவர்களாக இருக்காது தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஏற்றபடி நற்கிரியகளினாலும் தங்களை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் உங்களுடைய ஸ்திரீகள் எல்லாவற்றிலும் அடக்கமுள்ளவர்களாயிருந்து இருந்து கற்றுக்கொள்ள கணவர்கள் உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவர்களுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை அவள் அமைதியாயிருக்க வேண்டும் என்னத்தினாலனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான் பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை ஸ்திரியானவளே வஞ்சிக்கப்பட்டு மேறுதலுக்குட்பட்டாள் பிள்ளை பெற்றினாலே ரட்சிக்கப்படுவாள் இப்பொழுது அவன் உலக பெண்கள் குழந்தைகளை பெறுவதை குறித்து இங்கு பேசிக் கொண்டிருக்கவில்லை அவள் விசுவாசத்தில் நிலை கொண்டிருந்தால் புரிகிறதா அவள் நிலை கொண்டிருந்தாள் அவள் ஏற்கனவே அப்படிப்பட்ட ஸ்திரியை குறித்து ஏற்கனவே ரட்சிக்கப்பட்ட ஸ்திரியை குறித்தே அவன் பேசுகிறான் புரிகிறதா முழுவதும் தெளிந்த புத்தியோடு அன்பிலும் பரிசுத்திலும் ஒரு குழந்தையை பெறுவது அவள் ரட்சிக்கும்படி செய்வதில்லை ஆனால் அவள் பிள்ளைகளை வளர்த்து தன் கடமையை செய்கிறாள் ஒரு பிள்ளைக்கு பதிலாக இன்று அவர்கள் செய்வது போல் அவள் பூனைகளையும் நாய்களையும் மற்றும் என்னவெல்லாமோ வளர்ப்பதில்லை அவர்கள் இரவெல்லாம் வெளியே சுற்ற வேண்டும் என்பதற்காக அதற்கு ஒரு தாயினுடைய அன்பை செலுத்துகின்றனர் சில ஜனங்கள் அதை செய்கின்றனர் மன்னிக்கவும் ஆனால் அவர்கள் அதை செய்கின்றனர் அதை நான் எடுத்துக் கூறுவது எனக்கே மட்டுமீறிய நாகரிகமற்றதாய் உள்ளது ஆனால் உண்மை உண்மையாகவே உள்ளது பாருங்கள் அவர்கள் ஒரு குழந்தையோடு இணைக்கப்பட்டிருக்க விரும்புவதில்லை ஆனால் பிள்ளை பேச்சினால் அவள் விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் முழுவதும் தெளிந்த புத்தியோடும் நிலை கொண்டிருந்தால் அவள் ரட்சிக்கப்படுவாள் ஆனால் அது இருந்தால் என்பதாய் உள்ளது நீங்கள் மீண்டும் பிறந்திருந்தால் நீங்களும் கூட ரட்சிக்கப்படுவீர்கள் நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் சுகமடைவீர்கள் உங்களால் சுகமடைய முடியும் நீங்கள் அதை விசுவாசித்தால் அதற்காக ஆயத்தமாயிருந்தால் நீங்கள் அதற்காக ஆயத்தமாயிருந்தால் இருந்தால் நீங்கள் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ள முடியும் அதுபோன்று அவள் இந்த காரியங்களை தொடர்ந்து செய்வாளானால் புரிகிறதா அவள் ரட்சிக்கப்படுவாள் ஆனால் அவள் ஒரு ஸ்திரீ என்பதனால் அல்ல எனவே அது சரிதான் சகோதரனே சகோதரியே இது கத்தோலிக்க உபதேசம் அல்ல இப்பொழுது நான் இங்கு மற்றொரு கடினமான கேள்வி உள்ளது அதன் பிறகு நாம் இன்னும் ஒன்றை பெற்றுள்ளோம் அதற்கு பதில் நமக்கு நேரம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இதை விவரிக்க என் சொந்த நேரத்தை எடுத்துக்கொண்டேன்